முனைவர் சான்சலர் ஐயா அவர்கள் அவர்களுக்கு பாராட்டு விழா அமெரிக்க அமெரிக்காவிலே அவருக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பாராட்டு விழாவிற்கு வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு ஓட்டல் உரிமையாளர் சங்கத்தினுடைய தலைவர் சகோதரர் வெங்கட சுப்பு அவர்களே, தலைமை உரை ஆற்ற வருகை தந்திருக்கக்கூடிய ஐயா முன்னாள் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி முன்னாள் ஆளுநர் ஐயா அவர்களே, கேஜி மருத்துவமனையினுடைய தலைவர் ஐயா அவர்களே, வேல்ஸ் பல்கலைக்கழகத்தினுடைய தலைவர் சகோதரர் ஐசரி கணேஷ் அவர்களே, நம்முடைய முன்னாள் மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் ஐயா ராஜேந்திரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் எனக்கு முன்னால் உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ப கார் கார்த்திகேயன் அவர்களே, ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் ஈஸ்வரப்பன் அவர்களே, வணக்கத்திற்குரிய வேலூர் மேயர் சுஜாதா ஆனந்தகுமார் அவர்களே, அவ ஐயாவை வாழ்த்துவதற்கும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிருக்கக்கூடிய அனைத்து சங்கங்களை சேர்ந்த நிர்வாகிகளே, அனைத்து கழகத்தைச் சேர்ந்த சகோதர சகோதரிகளே, துணைத் தலைவர் சகோதரர் செல்வம் அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய நன்றி கலந்த வணக்கம். நான் இங்கே வருகின்ற பொழுது நம்முடைய வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் ஐயா சான்சலர் அவர்களை பற்றி இங்கே பேசிக்கொண்டிருந்தார்கள். எங்களுக்கு தெரிந்ததெல்லாம் எங்களுடைய மண்ணின் மைந்தர் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் சான்சலர் ஐயாவை பற்றி எப்பொழுது நாங்கள் எவ்வளோ நேரம் போயிட்டு இருந்தாலும் அவரும் இவரும் பழகியதை பற்றியெல்லாம் எங்களுக்கு அரசியலிலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று என்றதை பற்றியெல்லாம் எங்களுடைய மண்ணின் மைந்தர்கள் ஐயாவை பற்றி சொல்லியிருக்கின்றார்கள். எப்படி மண்ணின் மைந்தருக்கு சீட் வாங்கிறதுக்கும் ஐயா அவர்களுக்கு நாடாளுமன்ற சீட் வாங்குவதற்கும் வேலூரிலிருந்து ரெண்டு பேரும் புல்லட்டில் போய் எஸ்டியில் போனாங்கன்னு ஐயாவும் சொல்லியிருக்கார், எங்களுடைய மண்ணின் மைந்தரும் சொல்லியிருக்கார். அப்படி அரசியலிலே மிக தூய்மையாக இருந்து யார் காலிலும் விழாத ஒரு மாமனிதர் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய இன்று விழாவை பார்த்து கொண்டிருக்கிறார். தான் கொண்ட கொள்கையிலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அதை இது நாள் வரை இன்னும் இருக்கக்கூடிய அவர் வாழ்கின்ற காலம் வரை கொண்ட கொள்கையிலே மிக உறுதியாக இருக்கக்கூடிய ஐயாவுக்கு இன்றைக்கு பாராட்டு விழாவை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். உலக புகழ்பெற்ற விஐடி பல்கலைக்கழகம். இன்றைக்கு நாங்கள் அரசியலில் இருந்தாலும் வேலூர் மாவட்டம் தமிழ்நாடே இன்றைக்கு பெருமை கொள்ளக்கூடிய வகையிலே விஐடி பல்கலைக்கழகத்தை நிறுவி இன்றைக்கு நம் மாவட்டத்திற்கே மிகப்பெரிய பெருமையை சேர்த்து கொண்டிருக்கக்கூடியவர் ஐயா அவர்கள். பல அரசியல் தலைவர்கள் அந்த விஐடி வளாகத்திற்கு உள்ளே வருகின்ற மூலம் முன்னாடி பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்கும், உள்ளே போன பிறகு இது காட்பாடியா வேலூரா இல்லை வெளிநாடா என்ற கூடிய அளவிலே கட்டமைப்புகளை மிக நேர்த்தியாக செய்திருக்கக்கூடியவர் நம்முடைய ஐயா அவர்கள். குக்கிராமத்திலே பிறந்தாலும் இன்றைக்கு நம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய ஐயா அவர்கள். நானும் வெளிநாட்டில் இருந்தேன். அப்போ எங்கள் வீட்டிலிருந்து சொன்னாங்க, டைம் ஸ்கொயரில் ஐயாவுடைய ஃபோட்டோவை போட்டு அவருக்கு டாக்டர் பட்டம் தந்திருக்கின்றார்கள் என்று பெருமை சேர்த்திருக்கின்றார்கள் யூஎஸ்ஸிலே அமெரிக்காவில் என்று சொன்னார்கள். வாட்ஸ்அப்பிலே பார்த்தோம், ஃபேஸ்புக்கிலே பார்த்தோம். ஐயா அவர்களுடைய பெருமையை வெளிநாடெங்கும் இன்றைக்கு அவர் இந்த வயதிலும், வயசு மட்டும் சொல்லக்கூடாது, இந்த வயதிலும் இன்றைக்கும் அதே எப்படி இருந்தாரோ அதே போன்று இந்த நாட்டு மக்களுக்காக, எத்தனையோ ஏழை எளிய மாணவர்களுக்காக இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஐடி பல்கலைக்கழகத்தை உருவாக்கி இந்த மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய அவ்வா ஐயா அவர்களை வணங்கி வாழ்த்துவதற்கு எங்களுக்கு வயதில்லை. என்றைக்கும் உங்கள் புகழ் இந்த மாவட்டத்திற்கும் இந்த மண்ணிற்கும் தேவை. உங்களுடைய புகழ் ஓங்குக. வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அருமையானதொரு வாழ்த்துரை வழங்கியிருக்கின்ற அணைக்கட்டு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் நந்தகுமார் அவர்களுக்கு நன்றி கூறி.
அம்மா, இப்ப காஞ்சிபுரமே வேலூருக்கு வருது.
இனி பட்டுச்சேலை வாங்க காஞ்சிபுரமோ ஆரணியோ போற நேரம் மிச்சம், செலவும் மிச்சம்.
தறி விலைக்கு நம்ம ஊர்லயே கிடைக்கிறதால பணமும் மிச்சம்னு சொல்லு.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை Jaivan silks and sarees Vellore Rajiv Gandhi நகரில் opposite to circuit house Vellore. Jaivan silks and sarees Vellore Rajiv Gandhi நகரில் opposite to circuit house Vellore.
மச்சான் இதோ. ஹலோ.
ஹலோ.
மச்சான், என்னடா விஷயம்?
ஆண்டா, விஷயம் என்னன்னா, ஆக்சுவலி எனக்கு இந்த சின்ன வயசுலேருந்தே ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி ஒன்று கட்டணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் ஒரு ஒரு நல்ல ஒரு ஸ்பாட்டும் ஒன்று செட் ஆக மாட்டேங்குது, ஒரு நல்ல ஒரு ஐடியா கிடைக்க மாட்டேங்குது. உனக்கு தெரிஞ்ச ஏதாச்சும் இருக்குது?
அவ்வளோதானே, வா, நானே இந்த இடத்துக்கு வந்து காமிக்கிறேன்.
மச்சான், நம்ம திருவள்ளூர் யூனிவர்சிட்டி இருக்குல்ல, அங்கேருந்து கரெக்டாக ஒரு ஒன் கிலோமீட்டரில் மேங்கோ ஆர்ச்சர்ட்ஸ்னு ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த பிளேஸில் நீ ஃபார்ம் ஹவுஸ் பில்ட் பண்ணால் பக்காவாக இருக்கும். ஏன்னு சொல்கிறேன் கேட்டுக்கோ. ஒன் ஸ்கொயர் ஃபீட் வெறும் த்ரீ நைன்டி ஒன் ருபீஸ்க்கு தராங்க. இருபது அடியிலேயே உனக்கு கிரவுண்ட் வாட்டர் ஃபெசிலிட்டி நல்லாவே அவைலபிளாக இருக்குது. ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் கவர்மெண்ட் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஃபிஃப்டி மீட்டர்ஸில் ஹைவே இருக்குது. அண்ட் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே இருக்குது. கிட்டேயே பெட்ரோல் பங்க்கும் இருக்குது. இது மட்டும் இல்லை, இங்கே நீ ஃபார்ம் ஹவுஸ் பில்ட் பண்ணணும்னா பண்ணு, இல்லை மேங்கோ அண்ட் சப்போட்டா பிஸ்னஸ் பண்ண ரெடியாக தோப்பு செட்டப் இருக்குது. செம்மண் பூமி வேற சொல்ல வேணும். ஆ சொல்ல மறந்துட்டேன்டா, சேஃப்டிக்கு நோ ப்ராப்ளம். இவங்களே இண்டிவிஜுவல் ஃபென்சிங் பண்ணி தராங்க. ரோட் ஃபெசிலிட்டி இருக்குது. அண்ட் மூணு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸும் பண்ணி தராங்க. ஆல்சோ இவங்க கிட்டேயே நீ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறனா ஸ்பெஷல் ஆஃபரும் இருக்குது. அதுக்கு அவங்க ஃபைனான்ஸும் பண்ணி தராங்க. எனக்கு தெரிஞ்சு ஒர்த்தான ஸ்பாட்டுப்பா. டவுட் இருந்தால் வீடியோவில் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் தரேன், கால் பண்ணி கேட்டுக்கோ. இல்லையா லொகேஷன் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நேரில் போய் பார்த்துக்கோ. நம்ம வீடியோ பார்த்துட்டு போகிற கஸ்டமர்ஸ்க்கு ஃபார்ட்டி தௌசண்ட் டிஸ்கவுண்ட் தராங்க. ஃபைனல் டச்சா it's your Vellore foodie signing off. Love you all, take care, bye.